நான் நல்லா தான் படிக்கிறேன், ஆனா பரீட்சை பேப்பர்ல உட்கார்ந்தோடனே எல்லாம் தலைகீழ தெரியுது, ஒண்ணும் ஞாபகம் வரலைன்னா அதுக்கு நூடுல்ஸ் கூட காரணமா இருக்கும். நான் சும்மா விளையாட்டா சொல்றதா நினைக்காதீங்க. மோனோ சோடியம் குளூட்டமேட் ஒரு பொருள் அதுல இருக்கு. அது நேரடியா நமக்கு வந்து சிந்தனை திறனை குறைக்கக்கூடிய அவ்வளவு தவறான விஷயம். அப்பா அம்மாக்கள் தெரிஞ்சுக்குவாங்க. இந்த நூடுல்ஸ் பாக்கெட்டை தயவு செய்து ஒரு கும்பிடு போட்டு இன்னையோட தூக்கி தூர போட்டுருங்க. நம்ம எல்லாம் நினைக்கிறோம் டூ மினிட்ஸ் எல்லாம் நூடுல்ஸ், ரெண்டு நிமிஷம் அப்படி கொதிக்க வைக்கிறோம், அப்படி ரெண்டு நிமிஷம் ரெடி ஆகுது, தின்னு முடிக்கிறதுக்கு ஒன்றரை நிமிஷம் தான் ஆகும். வேகமா அவங்க போட்டுருவோம். யாராவது யோசிச்சிருப்போமா, அந்த வெளியே ஒரு கவர் இருக்குல்ல, எல்லோ கலர்ல ஒரு கவர் இருக்கு இல்லையா, அது என்ன செய்யறோம், தூக்கி தூர போடுறோம். நீங்க வந்து உங்க வீட்டு பேஸ்கெட்ல போடுவீங்க. அப்புறம் மறுநாள் ஒரு துப்புரவு தொழிலாளர் அதை எடுத்துட்டு போய் அதை கொண்டு போய் எங்கேயாவது மண்ணில் போடுவாங்க. அந்த வெளியில இருக்கிற கவர், எல்லோ கவர் இருக்கு இல்லையா, அந்த கவர் வந்து இந்த மண்ணுல மக்குறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? பில்லியன்ஸ் ஆஃப் இயர், கரெக்டா இருபத்தையாயிரம் வருஷம் ஆகும். ஆனா நாம ரெண்டு நிமிஷத்துல சாப்பிட்டுறோம். நமக்கு என்ன கவலை? ரெண்டு நிமிஷத்துல சாப்பிட்டுட்டு ரெண்டு நாளைக்குள்ள வெளியே விட்டுட்டு போயிருவோம். ஆனா அந்த கவரை இந்த மண்ணுல தூக்கி போட்டா அந்த மண்புழு செத்து போயிடும். அந்த மண்புழு நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்க, புதுசா கோவிட் மாதிரி இன்னொரு வியாதி வரும். கோவிட் போயிடுச்சு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறோம், கோவிட் போயிடுச்சு. ஆனா இது மாதிரி புதிய விலங்கு வழியா வர்றதை வந்து ஜுனோசிஸ் வைரசஸ் படிப்பீங்க நீங்க. இந்த ஜுனோட்டிக் வைரஸ் இன்னும் எத்தனை வரலாம் தெரியுமா? கோவிட்ல நம்ம படிக்கும் போது சார் அதோட வெர்ஷன் டூ இது ஒமிக்ரான் ஒன்று வருது, டெல்டான்னு ஒன்று வருதுன்னு படிச்சுட்டு இருந்தோம். அதே மாதிரி வைரஸ் வந்து கிட்டத்தட்ட ஆறு லட்சம் வைரஸ் வரலான்னு இருக்கான். ஒண்ணு ரெண்டு இல்ல, ஒண்ணுக்கே ஆட்டம் கண்டு போச்சு நம்ம. ஆறு லட்சம் வைரஸ்னா ஒவ்வொன்றுக்கு வேக்சின் போட்டா ரத்தத்தை பூரா உறிஞ்சி வெளியே எடுத்துட்டு தனியா டியூப்ல வேக்சினை உள்ள விட வேண்டியதான். அவ்வளவு பண்ணாதான் உயிரோட இருக்க முடியும். அப்ப அந்த மாதிரி வைரஸ்கள் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சா பூமியை பத்திரமா பாத்துக்கணும், சுற்றுச்சூழலை பத்திரமா பாத்துக்கணும். இங்க இருக்க மண்புழு, இங்க இருக்கிற சிட்டுக்குருவி, இங்க இருக்கிற காக்கா, இங்க இருக்கிற புறா, நமக்கு பக்கத்துல கடல்ல இருக்கக்கூடிய மீன்கள், அவையெல்லாம் நல்லா இருந்தனா தான் என்விரான்மெண்டல் டேமேஜ் நடக்காது. என்விரான்மெண்டல் டேமேஜ் நடக்கலைன்னா அந்த வைரஸ் வந்து விருலண்ட் வைரஸா மாறாது. நார்மலா நம்ம வயிற்றுக்குள்ள குடலுக்குள்ள கோடிக்கணக்கான பாக்டீரியா வைரஸ் இருக்கு, தெரியும் இல்லையா? குடலுக்குள்ள ப்ரோபயாட்டிக்ஸ் அப்படின்னு படிச்சிருப்பீங்கல்ல, அவையெல்லாம் நம்ம ஜீரணத்துக்கு ஹெல்ப் பண்ணுது, நம்ம மெட்டபாலிசத்துக்கு ஹெல்ப் பண்ணுது. அவையெல்லாம் சமத்தா உள்ள இருக்கு இல்லையா? ஏதாவது பிரச்சனை பண்ணுதா? ஒண்ணு பிரச்சனை பண்ணுச்சுன்னா மிஸ் மிஸ் அப்படின்னு வெளியே போயிட்டே இருப்போம். ஆனா அவையெல்லாம் சமத்தா இருந்ததுன்னா ஒண்ணுமே இல்லாம இருக்கிறோம்ல. அது மாதிரி வெளியில பிரபஞ்சத்துல கோடிக்கணக்கான பாக்டீரியா வைரஸ் இருக்கு. அவையெல்லாம் அமைதியா அது அது விளையாண்டுட்டு ஜாலி பண்ணிட்டு அது இதுவும் வந்து ரஞ்சிதமே ரஞ்சிதமேன்னு அது ஆடிட்டு அது பாட்டுக்கு இருந்ததுன்னா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அதுகளை போய் நாம இந்த மாதிரி நூடுல்ஸ் பேப்பரை போட்டு சாக்லேட் தாளை போட்டு நம்ம சாப்பிடக்கூடிய எல்லாம் கெமிக்கலை போட்டோம்னா அவை எல்லாம் டேமேஜ் ஆச்சுன்னா அது நமக்கு கேன்சரை கொடுக்கும், இன்ஃபெக்டிவ் டிசீஸை கொடுக்கும், எல்லாம் வரும். பிளஸ் ஒன் படிச்சுட்டு இருந்த ஒரு பொண்ணு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் நமக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கலாம் சில பேரு. பிளஸ் ஒன் படித்த பொண்ணு, நடந்தது ரொம்ப நாள் முன்னாடி இல்ல, அக்டோபர் மாசம், போன அக்டோபர் நவம்பர் மந்த், ஒரு காய்ச்சல், நல்ல காய்ச்சல். காய்ச்சல் வந்தா ஏதோ ஒரு கஷாயம் காய்ச்சி வீட்டுல கொடுப்போம், குரோசின் டேப்லெட்டை போடுவோம், ரெண்டு நாள் கழிச்சு ஸ்கூலுக்கு வந்துடலாம். ஆனா அந்த பிள்ளைக்கு மூணு நாள் நாலு நாளா காய்ச்சல் குறையல. நாலு நாள் குறையலன்னொடனே அவங்க அப்பா எனக்கு ஃபோன் பண்றாரு, சார் நாலு நாளா காய்ச்சல் குறையல. நான் சொன்னேன், எதுக்கு ஒரு ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே அவங்க வந்து பேசிக்கா சிபிசின்னு பார்ப்போம், ஒரு இஎஸ்ஆர் சிஆர்பிலாம் பார்ப்போம். பார்த்தா அதுல இருக்கக்கூடிய அணுக்கள் எல்லாம் ரொம்ப மாறி இருந்தது. சாதாரணமா காய்ச்சல்ல வெள்ளணுக்கள் லேசா கூடும், ரத்த தட்டுகள் கொஞ்சம் குறையும், ஒயிட் செல்ஸ் வந்து ஸ்லைட்டா எலிவேட் ஆகும். டோட்டல் கவுண்ட் வந்து பதினொன்னாயிரம் பன்னெண்டாயிரம் வரும், எட்டாயிரம் இருக்கலாம், பத்தாயிரம் பதினொன்னாயிரம் வரலாம். பிளேட்லெட்ஸ் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து ஃபோர் லேக்ஸ் இருக்கணும், மேபி ஒரு ஒன் லேக் நைன்டி தௌசண்ட் வரைக்கும் குறையும். இந்த பிள்ளைக்கு பிளேட்லெட் வந்து வெறும் பத்தாயிரம் இருக்கும், டோட்டல் கவுண்ட் வந்து இருபத்தி ஏழாயிரம் போயிடுச்சு. அப்ப ஏதோ ஒரு சிவியர் இன்ஃபெக்ஷன் இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் வருது. நான் உடனே அடுத்த அட்வான்ஸ் ஸ்டடி, டெங்கி இருக்கா, லெப்டோஸ்பைரோசிஸ் இருக்கா, டைஃபாய்டு இருக்கா, மலேரியா இருக்கான்னு ஒண்ணு ஒன்னா பாக்குறேன், எல்லாம் நெகட்டிவ். ஆனா திரும்ப அடுத்த வாரம் பழையபடி பிளட் டெஸ்ட் பார்த்தா டோட்டல் கவுண்ட் வந்து ஐம்பதாயிரம் போயிடுச்சு, பிளேட்லெட் வந்து வெறும் ஆயிரத்தி ஐநூறுக்கு வந்துருச்சு. இப்போ ஏதோ ஒரு கிரிட்டிக்கல் இஷ்யூ இருக்கு அப்படின்னு அவளை அட்மிட் பண்றோம், ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றோம். முதுகுல போன் மேரோல எடுத்து பார்க்கணும்னு அந்த டாக்டர் சொல்றாங்க. அந்த பொண்ணு எல்லா விளையாட்டுலயும் ஃபர்ஸ்ட்ல இருக்கிறவ, கேம் நல்லா டால் கேர்ள், எல்லா டென்னிஸ் விளையாடுவா, நல்லா விளையாட்டக்கூடிய பொண்ணு, ஸ்விம் பண்ணுவா, எல்லா விஷயங்களும் பிசிக்கலி வெரி ஃபிட் கேர்ள், எந்த பிரச்சனையும் கிடையாது. சரின்னு போன் மேரோனா அவன் அங்கிள் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான்லாம் டெஸ்ட் எடுத்து சரியாயிரும், நீங்க கொஞ்சம் சோர்வா இருக்கிறா அதெல்லாம். ஆனா மனதுல அவ்வளவு சந்தோஷம். போன் மேரோ டெஸ்ட் எடுத்து பார்த்தா அந்த பொண்ணுக்கு பிளட் கேன்சர். எப்படி இருக்கும் அந்த தாய் தகப்பனுக்கு, எவ்வளவு கனவு இருந்தது. நம்ம பிள்ளை பிளஸ் ஒன் படிக்கிறா, உறுதியா மெடிசன் போயிருவான்னு நம்பினாங்க. மெடிசன் போயிருவா, அடுத்த மெடிசன் முடிச்சு அவ பெரிய டாக்டர் ஆவா, பெரிய எல்லா பொசிஷனும் போவாங்க, அண்ணன் பண்ணணும் அதை பண்ணணும்லாம் பேசிட்டு போனாங்க. எனக்கு I'm the family டாக்டர்னா என்கிட்ட பல தடவை ஒவ்வொரு தடவையும் அந்த சின்ன பிள்ளை என்கிட்ட ஒவ்வொரு தடவை வரும்போதும் அந்த பிள்ளையோட ஆட்டம் பாட்டெல்லாம் நான் அவ்வளவு ரசிச்சிருக்கேன். அவ்வளவு நல்லா படிச்சு நல்லா வந்த பிள்ளை. நவம்பர் மாசம் ஆடி போயிட்டோம். எனக்கெல்லாம் அப்படியே மனம் உடைஞ்சு போச்சு, என்னடா பண்றது அப்படிங்கும்போது அகைன் சென்னையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய மருத்துவர்கள் எல்லார்ட்டையும் பேசி அவங்க வந்து இல்லை கீமோ உடனடி ஆரம்பிக்கலாம், அந்த ஜீன் டெஸ்ட் பண்ணணும், குரோமோசோம் பண்ணணும், பாம்பேக்கு அனுப்பி, டெல்லிக்கு அனுப்பி, ரேர் டிசீஸ் இதுக்காக யூஎஸ்க்கு அனுப்பி எல்லா டெஸ்ட்டும் வித்தின் ஒரு வாரம் பத்து நாள்ல எல்லா ரிசல்ட்டும் வந்தா எவ்ரிபடி கன்ஃபார்ம் it's ஒரு பர்டிகுலர் ஏஎம்எல் சொல்லுவாங்க, அக்யூட் மைலாய்டு லுக்கீமியான ஒரு பிளட் கேன்சர். கீமோதெரப்பி ஆரம்பிக்கிறோம். மூணு கீமோ, மூணாவது கீமோ முடிக்கும் போது அந்த பொண்ணு நம்ம கூட இல்லை, இன்னைக்கு இல்லை, ஷீஸ் not alive, இறந்து போயிட்டாங்க.
மொத்தமா அந்த குடும்பமே சிதைஞ்சு போயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவங்களால எழுந்துச்சு வந்து ஆறு மாசம் தான் ஆகுது. உடைஞ்சு எது அப்படியே சுக்குநூறா போயிடுச்சு. அவ்வளவு கதறி, என்ன பாவம் செஞ்சேன், என்ன நடந்தது, ஏன் தப்பு நடந்துச்சு, எங்க நடந்தது, யோசிக்க முடியாத அளவுக்கு ஒரு புற்றுநோய் அந்த பிள்ளைக்கு வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த பிள்ளை இல்ல, நீங்க நான் எல்லாரும் தான். என்ன சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆமா, நாம நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு நம்ம கவரத்துக்கு தூர போட்டோம்னா, நாம வந்து கெமிக்கலை கொண்டு போய் நிலத்துல எரிஞ்சோம்னா, நாம செய்யற சில எங்கேயோ பிளாஸ்டிக் தண்ணி குடிக்கணும், பிளாஸ்டிக் டப்பா, இங்க அழகா எல்லா பிள்ளைங்களும் பிளாஸ்டிக் பாட்டில்ல தண்ணி கொண்டு வந்திருக்கீங்க. சில பேர் எவர் சிலர் பார்த்து கொண்டு வந்திருக்கீங்க. எப்பொழுதுமே நம்ம தண்ணீர் எங்க போனாலும் தண்ணீர் நாம எடுத்துட்டு போகணும். போய் போற இடத்துல பத்து ரூபாய்க்கு நான் வாங்கிக்கிறேன், போற இடத்துல பிளாஸ்டிக் டப்பா வாங்கினா குடிச்சிட்டு டப்பா தூக்கி போட்டோம்னா அது ஒரு அந்த கெமிக்கல் அந்த மண்ணில் போய் எங்கேயோ யாரையோ ஒரு குழந்தைய இந்த மாதிரி பாதிக்கும். அப்ப நாம வந்து மிக மிக கவனமா இருக்கணும். இந்த என்விரான்மெண்ட்டை எந்த வகையிலையும் டேமேஜ் பண்ணக்கூடாது. என்விரான்மெண்ட்டை டேமேஜ் பண்ணாம இருக்கிறது காரணம் நம்ம health. நாம நல்லா இருக்கணும்னா இந்த மண்ணு நல்லா இருக்கணும். நண்பர்களே, நீங்க பெரிய நிறைய பேரண்ட்ஸ் இருக்கீங்க. ஒரு குழந்தை மிகச்சிறப்பான படிப்பை படித்து வரணும், எந்த சந்தேகமும் இல்லை. இது ஒரு நல்ல பள்ளி, நல்ல வளாகம், நிறைய கமிட்டடா அவங்க நிறைய விஷயங்களை கத்துக் கொடுக்குறாங்க. இன்னும் நிறைய பிள்ளைங்க வந்து பல்வேறு என்ட்ரன்ஸ் எழுதி மிகச்சிறப்பான பொறுப்புகளுக்கு போயிருவாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா அது மட்டும் இல்ல, மிகச்சிறப்பான இடத்துக்கு போன குழந்தைங்க ஆரோக்கியமா இருக்கணும். அவங்க இருபத்தஞ்சு வயசுல, நாற்பது வயசுல, அறுபது வயசுல ஆரோக்கியமா இருக்கணும்னா உணவு பழக்க வழக்கம் இந்த பருவத்திலிருந்தே சரியா இருக்கணும்.